Hi friends, welcome to SHALU'S KITCHEN. என்னடா ஓப்பன் பண்ண உடனேவே நம்ம ஒரு தோட்டத்தை காமிக்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. இது நம்ம வடலூரில் இருக்கிற நம்ம தோட்டம்தான். ஆக்சுவலாக ஏன் இப்போ வடலூர் வந்திருக்கேன்னா, டிட்வா புயல் வந்துச்சு இல்லையா, அப்போ ரொம்பவே பயந்துட்டேன். செடிங்க மரம்லாம் விழுந்துருமோ அப்படின்னு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்புறம் புயல் அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்த்த அளவுக்குலாம் அடிக்கலை, காற்றும் அந்த அளவுக்கு இல்லை இல்லையா. ஸோ அதனால் செடியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வடலூர் வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி தேன் கதலி நான் பறிக்கவே இல்லை. ஏன்னா இந்த மந்த் வந்து ஒமான் போகிறதால அப்போ கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். கொத்தரங்காய் செடியும் ஒரு குச்சி வச்சு எல்லாம் நட்டு வச்சுருந்தோம். ஏன்னா வந்து எல்லாம் காற்றுல விழுந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம். ஆனால் எல்லாமே சேஃபாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம தோட்டத்தில் வந்து வாழை மரத்தில் 3 மரத்தில் வந்து கொலை விட்டுருந்துச்சு. எனக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு அந்த கொலை வெளியில் வரும் இல்லையா, அதுதான் நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி 3 மரத்துலேயுமே வந்துட்டு பூவெல்லாம் வெளியில் வந்து நான் இதான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைம். ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சி. இந்த ஃபஸ்ட்டு மரத்தில் இருக்கிற பூ வந்து பார்த்திங்கன்னா ஏலக்கி. இந்த ரெண்டாவது மரத்தில் இது வந்து வாழைக்காய். ஆக்சுவலாக இது ஆல்ரெடி நம்ம அறுவடை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து செகண்ட் மரத்தில் தான் வந்துட்டு பச்சை வாழைன்னு நினைக்கிறேன். அது நம்ம ஆல்ரெடி அது வந்து அறுவடை பண்ணியிருக்கேன், வீடியோவாக போட்டிருக்கேன் நான். சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு அந்த பழம் தான் இது மூணுமே. அப்புறம் மரம் எங்கேயாவது கீழே விழுந்துற போகுதுன்னு ஆல்ரெடி முட்டு கொடுத்து வச்சுருந்தோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பீர்க்கங்காய் செடி தான். அதோட அவரைக்காய் செடி. அவரைக்காய் செடி வந்து படர்ந்துருக்கு. பட் பீர்க்கங்காய் செடியில் தான் நிறைய பூ இருந்துச்சு. லாஸ்ட் டைம் வந்து ஒரு காய் பறித்தேன். இந்த டைம் வந்து காய் இல்லை, பட் ஆனால் பூ தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு, அதான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் செடியெலாம் பார்த்திங்கன்னா ஒன்றுத்தில் கூட காய் இல்லை. நான் லாஸ்ட் டைம் எல்லா காயுமே நான் பறிச்சிட்டேன், பூ மட்டும்தான் வச்சுருந்தது. சரி நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மரத்தில் கொய்யாக்காய் மரத்து வரைக்கும் இந்த பீர்க்கங்காய் கொடி வந்து படர்ந்து இருந்தது. அந்த கொடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பீர்க்கங்காய் இருந்துச்சு. நான் உடனே எல்லாரையும் கூப்பிட்டேன், அந்த உச்சியில் வந்து ஒரு பீர்க்கங்காய் இருக்குது பறிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே கொஞ்சம் கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்லா முத்தி போய் ஒரு பீர்க்கங்காய் நல்லா பெருசாக இருந்தது. லாஸ்ட் டைம் வந்தப்போ எனக்கு தெரியல போல இருக்குது, அது நல்லா முத்தி அவ்வளோ பெருசுக்கு இருந்தது.
அப்புறம் அதையும் வந்து பறிக்க சொன்னேன். ஆக்சுவலாக இந்த கொடி வந்து எல்லா மரத்துலேயுமே ஏறி இருந்தது. கொய்யக்காய் மரம், அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் இருக்கிற பலா மரம், அதாவது எலுமிச்சை மரத்துக்கு பக்கத்துலேயே பலா மரம் இருக்கு இல்லையா, அங்கேயும் பார்த்திங்கன்னா கொடி ஏறி அதில் ஒரு காய் இருக்குது. எனக்கு ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆகிடுச்சி. என்னென்னா காய் எதுவுமே இல்லைன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா அங்கங்கே பொதாருக்குள்ளெல்லாம் வந்து இருக்கிற மாதிரி அந்த கொடி ஃபுல்லாக படர்ந்து ஃபுல்லாக காயாக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு அதுக்கப்புறம் நான் ஒன்று கூட விடலை, ஃபுல்லாக செக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் வேறு எங்கேயாவது காய் இருக்கா, ஏன்னா மறுபடியும் மிஸ் பண்ணிட்டேன் நெக்ஸ்ட் டைமும் அதே மாதிரி அது முத்தி போயிடும்னுட்டு. அப்புறம் நம்ம மருதாணி செடி லாஸ்ட் டைம் வந்து சரியில்லை, இப்போ இந்த வாட்டி கொஞ்சம் அது நல்லா செழிப்பாயிடுச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை நல்லா பசுமையாக படர்ந்து இருந்தது. இந்த மழைக்கு அதுமா நல்லாவே துளுத்து இருந்தது. பக்கத்துலேயே வந்து காக்கட்டான் பூவும் கொஞ்சம் பூத்து இருந்தது. அப்புறம் ஒரு வழியாக இந்த பீர்க்கங்காய் எல்லாத்தையுமே பறித்து கையில் எடுத்துட்டோம். உண்மையை சொல்லணுன்னா நம்ம தோட்டத்தில் இவ்வளோ காய் வந்து காய்ச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்பயுமே ஒரு கஷ்டத்துக்கு அப்புறம்தான் வந்து சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இதை எடுத்துகிட்டு போகிறப்ப. ஆஸ் யூஷுவல் பார்த்திங்கன்னா நம்ம சென்னமாவையும் வந்து வழிபட்டுட்டு தான் போவோம். அப்படியே பூஜை ரூமுக்கு நான் வந்துட்டு சென்னமாலையும் வழிபட்டுட்டு அப்புறம் குன்றக்குடி போயிருந்தேன். அந்த டைம் வந்து முருகர் கோயிலுக்கு வெளியில் நரிக்குறவங்கெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து இந்த மயில் கேட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வாங்கினாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி நம்ம வீட்டுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு வழியாக இன்றைக்கி வந்து சென்னமாழையும் வழிபட்டாச்சு. நம்ம தோட்டத்துலேயும் கொஞ்சம் எல்லாமே பார்த்ததில் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. நாளைக்கு கார்த்திகை தீபம். நாளைக்கு நம்ம வீட்டில் நிறைய பூஜைகள்லாம் இருக்குது. அப்புறம் வந்து விளக்கேற்றணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நாளைக்கு பண்ணுவேன். ஸோ அதையும் நான் நாளைக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.